வணக்கம் சார்.
வணக்கம் மணி சார்.
எனக்கு ரொம்ப பெட்டு சார் விஜயகாந்த். உங்களை பற்றி பேசாத நாட்கள் கிடையாது. ஷூட்டிங் அப்பயே என்னமோ எடுக்கிறானுப்பா, ஏகப்பட்ட ரைட்டு மவுண்ட் ரோடில் வச்சுக்கிட்டு பயங்கரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வந்து பயந்து சொல்லுவார் அப்போ ஷூட்டிங் அப்போ. அப்படி உள்ள முத முத நீங்கள் உங்களுக்கும் விஜயகாந்துக்கும் உள்ள என்ன தொடர்பு, எப்படி அவரை பார்த்தீங்க, அதில் இன்சிடென்ட் என்னென்ன இருக்குங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
New Filmalaya நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். கேப்டன் விஜயகாந்த் சார், அவரை பற்றி சொல்லணும்னா எனக்கு வந்து ஒரு அண்ணன், சகோதரன். அதாவது இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி நான் இந்த பேட்டி அளிச்சிட்டு இருக்கேன்னா அதற்கு முழு முதற் காரணம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். திரைப்படக் கல்லூரியில் படித்து முடிச்சுட்டு அந்த அந்த காலகட்டத்தில் திரைப்படக் கல்லூரினாலே ஒரு, அதாவது அவர்ஷன்னு சொல்ல முடியாது, அதாவது ஒரு பயம் இருந்த காலகட்டம். எந்த நடிகர்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் வந்து என்னன்னா ஒரு சின்ன பயம் இருக்கும். ஐயோ திரைப்படக் கல்லூரினா இவங்க வந்து சினிமாவை வேற ஒரு கோணத்தில் பண்ணுறவங்க, இவங்களுடைய படங்கள் கமர்ஷியலாக எந்த அளவுக்கு போகும்னு தெரியாதுன்ற மாதிரி திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் ஆர்ட் ஃபிலிம் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருந்த காலகட்டம். உண்மையிலே நாங்கள் ஊமைவிழிகள் படம்னு பிளான் பண்ணும்போதே இந்த ஒரு இமேஜை உடைக்கணுங்கிறது தான் நாங்கள் நினைச்ச முதல் விஷயமே. ஏன்னா திரைப்படக் கல்லூரியிலேருந்து வர்றவங்க எல்லாரையுமே இப்படி ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாருமே மறுக்கிறாங்களே, இதை நம்ம உடைக்கணும், கமர்ஷியலாக நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டணும் அப்படின்னு பண்ண படம் தான் வந்து ஊமை விழிகள் படம்.
இந்த கதை உங்களுக்கு எப்போ தோன்றுச்சு, அதை எப்படி நீங்கள் சொல்லணும்? ப்ரொடியூசர்கிட்ட
அதாவது ஊமை விழிகள் படத்தை வந்து திரைப்படக் கல்லூரியில எல்லாமே வந்து நம்ம ஒரு 10 நிமிடத்துக்கு, வருடத்தின் முடிவிலிருந்து ஒரு 10 நிமிடத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு படம் வந்து பண்ணி காட்டணும். அப்படி நாங்கள் அங்கே பண்ணின படம் வந்து மர்டர் எக்கோன்னு. ஆபாவாணன் சார் தான் அந்த படத்தை கதையை எழுதி பண்ணினது. அந்த படம் வந்து அங்கேயே திரைப்படக் கல்லூரியிலேயே மிகவும் பெரிதாக பேசப்பட்ட ஒரு படம். ஏன்னா அதில் வந்து சினிமாஸ்கோப் ஃபார்மேட்டில் அப்பயே அவர் வந்து சினிமாஸ்கோப் ஃபார்மேட்டில் தான் அதை பண்ணணும்னு சொல்லி பண்ணினது. அங்கே வந்து என்னென்னா 10 மாணவர்கள் தான் படிக்கிறவங்கிறதுனால யார் படம் பண்ணாலுமே எல்லாரும் ஒன்றா இணைந்து தான் வந்து படம் பண்ணுவோம். அது மாதிரி அது ஆபாவாணன் சார் அதை பண்ணும்போது அவர் கூட இருந்து பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. திரைப்படக்கல்லூரியில் வந்து படித்து முடிச்சுட்டு வந்த பிறகு ஆபாவாணன் சார் வந்து இரவு பாடகன் அப்படின்னு ஒரு படத்துக்கு வந்து பூஜை போட்டு பாம்பேல வந்து அது 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக், அதாவது ஷோலே மாதிரி 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்கில் நம்ம பண்ணணும் அப்படின்னு பூஜை போட்டு பாம்பேல சாங் ரெக்கார்டிங் பண்ணோம். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் வந்து அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகாமல் நின்றுடுச்சு. அந்த படத்தப்ப ஆபாவாணன் சார் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இந்த படத்தில் வந்து என்னோட இருந்து இதில் நீங்கள் பணியாற்றுங்க, நீங்கள் உதவி இயக்குனர்னு கூட போட்டுக்க வேண்டாம், ஏன்னா வந்து நான் உங்களுக்கு படம் தரணுன்ற முடிவில் இருக்கேன், அதனால இந்த படத்தில் நீங்கள் என் கூட இருங்க, எந்த பேரும் நீங்கள் போட்டுக்க வேண்டாம், உங்களுக்கு சம்மதம்னா நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். இதில் என்ன கரும்பு தின்ன கூலியான்ற மாதிரி போய் வந்து அந்த படத்தில் ஜாயின் பண்ணி பண்ணணும். பட் அது டேக் ஆஃப் ஆகாமல் நின்றுடுச்சு. அப்பா ஆபாவாணன் சார் வந்து திடீர்னு வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் பண்ண அந்த மர்டர் வந்து ஃபுல்லு முழு நீள படமாக பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை, நம்ம ஏன் அந்த கதையை வந்து பண்ணக்கூடாது? இப்போ வந்து எப்படிப்பட்ட சூழலில் இருக்குன்னா, அந்த படம் நின்னதுனால் இமீடியட்டாக வந்து அவர் ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு அது வந்து மிகப்பெரிய ப்ராஜெக்ட். ஆபாவாணன் சார் போட்டு வந்து 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக் ஒரு இந்திய லெவலில் பேசப்படக்கூடிய ஒரு அமைப்போட வந்த படம். அதை வந்து நம்மளால பண்ண முடியலங்கும் போது ஏன் நம்ம ஒரு சின்ன படம் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த சின்ன படம் தான் இந்த ஊமை விழிகள். அப்ப ஆபாவாணன், ஆமா, அப்ப ஆபாவாணன் சார் வந்து அந்த நம்ம இன்ஸ்டியூட்ல பண்ண படத்தையே நம்ம பண்ணலாம் அப்படின்னு, அருமையான படமாச்சு அப்படின்னு அவர் வந்து மனசுக்குள்ள முடிவு பண்ணிட்டாரு, அதை நான் தான் பண்ண போறேன்னு.
அப்போ அது எவ்வளோ பெருசாக இருக்கணும்.
அதை அவர் சொல்லாம என்ன கேட்கிறாரு, இதை யாரை வச்சு பண்ணலான்னு. சத்தியமா சொல்றேன், எனக்கு என் தாட்டே வரல, என்னை பத்தி எனக்கு வரல. நானே வந்து சொல்றேன் ஒரு ஒருத்தரா, இவர் பண்ணா நல்லா இருக்கும், அவர் இல்லை வேற டைரக்டர் சொல்லுங்க, இல்லை பாரதிராஜா சார் பண்ணா நல்லா இருக்குமே, சிவப்பு ரோஜாக்கள் மாதிரி ஒரு த்ரில்லிங்கா, இல்லை வேணாம் சார் வேற ஆள் சொல்லுங்க. அவர் ரொம்ப சொல்லுவோமான்னு பாக்குறாரு. கடைசி வரைக்கும் நானும் யார் யாரையும் சொல்றேன், பாரதிராஜா சொல்றேன், பாக்யராஜ் சார் இப்பதான் விடிமுறை காத்திரு பார்த்துட்டு, மணிவண்ணன் சாரு 24 மணி நேரம் 100வது நாள்லாம் எதையுமே அவர் மறுத்துட்டு திடீர்னு ஏன் நீங்க பண்ண மாட்டீங்களான்னு கடைசியா ஒரு கேள்வி. எனக்கு அந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் வந்து நான் நினைக்கல, நான் நினைக்கவே இல்லை. நம்மளதான் அவர் சொல்லிட்டாரு, நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க ஏதாவது பண்றீங்க அப்படின்னாரு. அப்படி ஸ்டார்ட் ஆனதுதான் இந்த ஊமை விழிகள் ப்ராஜெக்ட். அதுல வந்து இந்த நேரத்துல நான் நன்றியோட குறிப்பிடணும்னா, ஆபாவாணன் சார் அவரும் வந்து என் கூடவே படித்தவர். ஒரு படம் ஆரம்பிச்சு அந்த படம் நின்றுடுச்சு. இருந்தாலும் இந்த படத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கூட படித்த சக மாணவனான எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு அவருக்கு என்னைக்குமே நான் நன்றி கடன் பட்டவனா இருப்பேன். இந்த படம் பண்ணணும்னு ஆரம்பிச்ச பிறகு வந்து யாரை வச்சு படம் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. நமக்கெல்லாம் வந்து அப்ப தெரியாது. ஏன்னா நம்ம முத முதல்ல நம்மளும் சினிமா துறையில அப்பதான் காலை வைக்கிறோம். யாரை வச்சு பண்றது அப்படின்னு பார்த்தா அப்பதான் கேப்டன் வந்து விஜயகாந்த் சார் வந்து ஓரளவுக்கு வளர்ந்து வந்துட்டார். ஓரளவுன்னு கூட சொல்ல முடியாது, நல்லா வளர்ந்து வந்திருக்காரு. மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. அந்த வளர்ச்சியின் முதல் படிக்கட்டுகள்ல நிற்கிறார். அதான் 100வது நாள் நீதிக்கு தண்டனை இதெல்லாம் ஓடி வந்து 100 டேஸ் ஆர்டிஸ்ட்ன்ற அந்த கண்டிஷன்ல இருக்காரு. உண்மையிலே வந்து கேப்டனுக்கு 56வது படம்.
சந்திரசேகர் சார்கிட்ட ஒரு நாள் கதை சொன்னோம். சந்திரசேகர் சார் மட்டும்தான் நமக்கு அப்போ தெரியும். சார்கிட்ட போய் கதை சொன்னோன்னா அவர் கதையை முழுக்க கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, அந்த டிஎஸ்பி தீனதயாள் யார் பண்ணலான்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் மைண்டில் வச்சிருந்தது வந்து சிவகுமார் சார் பண்ணலாம். ஏன்னா சிவகுமார் சார் நல்ல பீக்கில் இருக்காரு. சரி, சிவகுமார் சாருக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும், அந்த ஏஜ் வந்து அவருக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் சிவகுமார் சாரை பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு சந்திரசேகர் சார் கேட்கறதுக்கு முன்னாடி நாங்கள் சிவகுமார் அலைஞ்சிட்டு இருக்கோம். கதை கூட கேட்கல அவர். ஏன்னா அப்பதான் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டோட ஏதோ ஒரு கசப்பான அனுபவம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு, ஒரு படம் பண்ணி இதாகி. அவர் என்ன சொன்னாரு, கதை கூட கேட்கலங்கும் போது நம்ம சந்திரசேகர் ஃபர்ஸ்ட் கேட்டது வாகை என்ன சொன்னாருன்னா, ஏன் இதை விஜய் பண்ணாலும் பிரமாதமா இருக்குமே, நீங்க விஜயை கேட்கலாம் அப்படின்னாரு. எங்களுக்கு என்னன்னா, பண்ணுவாரா சார், இது கொஞ்சம் எல்டர்லி ரோல், இந்த கேரக்டர் வந்து பாடக்கூடாது, டியூட் பாடக்கூடாது, பொண்ணுங்களோட இது பண்ணக்கூடாது, லவ்ங்கிறதே இருக்காது, இவருக்கு ஒரு ஃபேமிலி தான் இருக்கும், ஃபேமிலியை தான் அவர் நேசிப்பார். ஏறக்குறைய வந்து ஒரு குழந்தைன்னு நம்மளால வைக்க முடியாது அந்த அளவு ஒரு எங்க ஆளை போட்டால். அதனால குழந்தை இல்லாமல் ஒரு ஃபேமிலி, ஒரு ஒய்ஃபு சைட்லலாம் வந்து நர போட்டு பண்ணணும். ஏன்னா அவர் வந்து டிஎஸ்பியா டியூட்டிலேருந்தே வளர்ந்து வந்தவர்னு நம்ம கதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இல்லை, எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அருமையான இது, நானும் அவர்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் போய் விஜய்கிட்ட பேசுங்கன்னாரு. சரி, நானும் ஆபாவன் சாரும் போய் கேப்டனை வந்து அவருடைய அலுவலகத்தில் சந்திக்கிறோம். நம்பர் 14 ராஜாபாதர் ஸ்ட்ரீட். அது எதுக்காக அந்த நம்பரு அந்த அட்ரஸ்ஸு எல்லாமே நம்ம மைண்டில் ஏறி போயிடுச்சுன்னா அதற்கு பிறகு வந்து அதுதான் நம்ம அலுவலகம் ஆயிடுச்சு. கேப்டன் அலுவலகம் கிடையாது, எங்க அலுவலகம் அது அப்படி ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போ வந்து கேப்டனுக்கு முதல்ல இருக்க அந்த சின்ன ஒரு ரூம் மட்டும்தான் இருக்கும், அந்த ஃபுல் முழு பில்டிங்கும் கிடையாது, சின்ன ரூம் மட்டும்.
ஆமாம், மின்னடிக்க சின்ன ரூம்.
நாங்களும் டெய்லி போவோம், காலையில் கேப்டனை பார்ப்போம். பார்த்தோன்னே வாங்க வணக்கம் அப்படின்னுவாரு. நான் ஷூட்டிங் கிளம்புறேன், நீங்கள் அவர் இப்ராஹிம் பாய்கிட்ட பேசியங்க அப்படின்ட்டு போயிடுவார். அவங்களுக்குள்ள என்ன பேசுனாங்க என்னங்கிறதும் நமக்கு தெரியாது. நாங்களும் டெய்லி போவோம். வழக்கமாக அங்கே கேட்குற முதல் கேள்வியான சாப்பிட்டீங்களா அப்படின்ற கேள்வி வரும். சாப்பாடும் வரும், சாப்பிடுவோம். நான் பேசுகிறேன் தான், நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு அப்புறம் அத்தா கூட சொல்ல மாட்டார், நான் சொல்கிறேன் சார், நான் பேசுகிறேன், விஜய்கிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு இப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னன்னா, நம்ம வந்து நம்பிக்கையோட இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த ஸ்டார்ட் பண்ணி பாதி அமௌண்ட்டு போட்ட படம் அது பாம்பேல போய் ரெக்கார்ட் பண்ண அந்த படம் வந்து அப்படியே நிற்கிது. இப்போ நமக்கு இமீடியட்டாக ஏதோ ஒன்று வேணுமேங்கும் போது என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த இந்த எண்ணங்கள் கூட இல்லாமல் இதுக்கு சாங்கெல்லாம் கூட ரெக்கார்ட் பண்ணிட்டோம் ஊமை விழிகளுக்கு. ஒரு நாள் சார் அந்த சாங்கையாவது நீங்கள் கேளுங்க, சாங்கை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கதை ஓரளவு எப்படி வருங்கிறது தெரியும், நீங்கள் கேளுங்க அப்படின்னோட சரி சாங்கை கேட்கலான்னு ராவுத்தர் வந்து சாங்கை, அதில் அந்த நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் அந்த சாங்கை கேட்டுட்டு அதில் வந்து ஒரு 2 வரி வரும். தினந்தோறும் உணவு அது பகலில் தோன்றும் கனவு, கனவான நிலையில் புது வாழ்வுக்கெங்கே நினைவுன்னு. அதை கேட்டுட்டு ராவுத்தர் சார் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னார், இப்படி ஒரு வரியை வந்து உண்மையிலே சோத்து கலையிற ஒரு உதவி இயக்குனரால தான் எழுத முடியும், ரொம்ப அற்புதமா சாங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு. முதல் முதல் இம்ப்ரெஷன் அவருக்கு நம்ம மேல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வருது. உடனே என்ன சொன்னேன், சார் நாங்கள் அந்த படம் வந்து ஏற்கனவே இன்ஸ்டியூட்ல பண்ணியிருக்கோம் ஒரு 10 நிமிஷத்துக்கு, அதை நீங்க பாருங்க, அதோட முழு வீச்சு தான் வந்து ஊமை விழிகள் படம் அப்படின்னு. அதாவது இப்ப எல்லாரும் வந்து இந்த படத்தை ஏற்கனவே பண்ணிட்டு போய் பண்றாங்களே, அதை வந்து ஃபர்ஸ்ட் பண்ண நாங்க தான். அந்த இன்ஸ்டியூட் படத்தை சரின்னு ராவுத்தரை கூப்பிட்டு போட்டு காட்டணும். வந்து பார்த்தாரு. பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். அதில் கோஸ்ட் எலிமெண்ட் வச்சிருந்தோம், இதில் அதை அப்படியே சைக்கிக் எலிமெண்ட்டாக மாட்டணும் இந்த படத்தில், அவ்வளோதான். அதை பார்த்துட்டு ரொம்ப அற்புதமாக இது பண்ணிட்டு இன்னொரு தடவை பார்க்கலாமான்னாரு. அங்கேயே தெரிஞ்சிடுச்சு இன்னொரு தடவை பார்க்கலாமான்னு இவர் கேட்குறாருன்னொடனே சரி நமக்கு வந்து சக்சஸ்ன்னு தாராளமான்ட்டு மறுபடியும் போட்டோம். பார்த்துட்டு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த கலக்கு கலக்கியிருக்கீங்கன்னா நிச்சயமா 3 மணி நேரத்துக்கு நீங்கள் பெருசாக பண்ணுவீங்க. எப்படியா இந்த படத்தை வந்து விஜயை பார்க்க வச்சிருங்க, மற்ற நான் பார்த்துக்கிறேன்னாரு. உண்மையிலே அவர் சொன்ன அந்த வார்த்தை மாதிரி என்ன, ஊமைவிழிகள் படம் முடிகிற வரைக்கும் ராவுத்தர் அவ்வளோ உதவிகள் பண்ணார். மறக்கவே முடியாது இப்ராஹிம் ராவுத்தர் சார். சரி விஜயை பார்க்க வச்சிருங்கன்னு சொல்லிட்டாருன்ட்டு கேப்டனை போய் அலையிறோம் டெய்லி போய் ஷூட்டிங்க்கு போயிடுறது.
ஷூட்டிங். ம்.
நான் பார்க்குறேன். ஏன்னா ராவுத்தரும் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு போல இருக்கு. கேப்டன் பார்க்குறேன்னு உண்மையே சொல்றாரு. அவருக்கு மனசாரா இப்பதான் வந்து நான் பார்க்குறேன், அதை பார்த்துட்டு முடிவு பண்ணலான்ற மாதிரி ஒரு முடிவுல கேப்டன் வந்து சவேரா தேட்டர்ல அப்போ ஒரு இது இருந்தது. அந்த தேட்டர்ல வந்து படம் பார்க்கறதுக்கு வராரு. எனக்கு நல்லா நமக்கு இதே மாதிரி ஒரு கலர் சட்டை, ஏறக்குறைய இதே கலர் தான். ஏன்னா கேப்டனுக்கு வந்து அந்த மிலிட்ரி கலருங்கிறது பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி ஃபிட்டாக அழகாக அந்த சட்டையை போட்டு நீங்கள் கேட்டீங்களா ஃபர்ஸ்ட்டு பார்த்தது எப்படின்னு, எனக்கு இன்னும் அந்த இது அப்படியே ஞாபகம் இருக்கு. அந்த மிலிட்ரி சட்டை போட்டுட்டு இங்கே இதெல்லாம் வச்சு 2 பாக்கெட் வச்சு போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு தேட்டருக்கு வராரு. வந்து படம் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம பண்ணலாம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு பேசினாங்க 2 பேரும். அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க கேப்டன்.
சார் அந்த ரோலில் யார் சார் பண்ணியிருந்தா அப்போ தீனதயாளன் ரோலில் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சப்ப?
இன்ஸ்டியூட்ல படிச்சப்ப அது வந்து கோஸ்ட் எலிமெண்ட்டாக வச்சு பண்ணியிருந்தோம்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
இப்போ இங்கே வரும்போது தான் அதை ஒரு சைக்கிக் எலிமெண்ட்டாக மாற்றி கேப்டன் ரோலே வந்து உருவாக்குன ரோல் தான்.
அதான்.
அந்த கதையில இருந்த ரோலு ஒரு போலீஸ் அதிகாரிங்கிறத சாதாரணமாக இருந்ததை வந்து நம்ம அதை பில்டப் பண்ணி பூதாகரப்படுத்தி அதில் வந்து மெயினாக இருந்ததே அந்த கோச்சு வண்டி, குதிரை, கிளவி, பெல்லு, இதில் தான் அந்த கிளவி ரோலில் அதே அம்மா தான் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ஆமாம். ம்.
அப்படி ஆரம்பித்த ஒரு படம்.
சரி சார். ஃபஸ்ட்டு நாளே எங்கே ஷூட் பண்ணீங்க? அவருடைய ஃபஸ்ட்டு எடுக்கும்போதெல்லாம் அவருடைய இது எப்படி இருந்தது?
ஃபஸ்ட்டு நாள் வந்து முதல் நாள் வந்து அந்த படத்தில் வந்து விசு சார் வந்து ஒரு ரோல் பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்.
முதல் நாள் கேப்டன் வந்து நமக்கு நாங்கள் கேட்டதே வந்து 7 நாள் கொடுங்க கேப்டன் போதும் தான் கேட்டோம். 7லேருந்து 10 நாள் நாங்கள், ஆமாம் 7லேருந்து 10 நாள் நாங்கள் முடிச்சிடுவோம்னு கேட்டோம்.
வெறும் நைட் ஷிஃப்ட்டு தான்.
ஆனால் கேப்டன் அதுக்காக வந்து கேப்டன் வச்சு பரபர பரபரன்னு சீனை பண்ணுவோம். அவர் பார்த்தவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ராவுத்தர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இது மாதிரி வந்து இல்லை நல்லா பண்ணுறானோ, இந்த நம்ம 7 நாள் 8 நாள் நம்ம சொன்னதுனால அது வந்து ஏதோ நெருக்கடியில் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ண விடு, இந்த 4 நாள் பண்ண பண்ணட்டும் தப்பு இல்லைன்ட்டாரு. ராவுத்தர் வந்து கூப்பிட்டு சொன்னார், தம்பி அதுக்காக நீங்கள் காட்சிகள்லாம் கட் பண்ணாதீங்க தம்பி, உங்கள் ஃப்ரீக்கே எடுங்க, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எடுங்க, 2 நாள் 10 நாள் கூட போனால் பரவாயில்லன்னு. கிட்டத்தட்ட 38 நாள் பண்ணாருன்னு நினைக்கிறேன், 36 நாளும் 38 நாளும் பண்ணார்.
ம்
எதையுமே சொல்ல மாட்டார் அப்படி.
ம்.
அதே மாதிரி முதல் நாள் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய combination. Vijayakanth sir, Jaishankar sir, Chandrasekhar sir, Arun Pandian, Saritha madam, Sasikala madam, Visu sir, Kishmu sir, Chinna Murugan, Senthil.
அப்பா. ஐயோ.
முதல் நாள் காம்பினேஷன். பட் என்னன்னா நம்ம சீனு ரெடியாக மைண்டில் இருக்குது, நம்ம பாட்டுக்கு சீனை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நான் ஃபர்ஸ்ட் என்னன்னா காம்பினேஷனை வச்சுட்டு பெரிய சீனு மாஸ்டர் ஷாட்ஸ் ஒண்டி எடுத்துட்டு இருக்கேன். கேப்டன் பேச வேண்டிய டைலாக்ஸ் எல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு போறேன், நான் பாட்டு எடுத்துட்டு இருக்கேன், இங்கே பாருங்க அங்கே பாருங்கன்ட்டு. விசு சார் வந்து நோட் பண்ணிட்டே இருந்தார். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா விசு சார் அவருடைய இயக்கம் இல்லாமல் முதல் முதல்ல வெளி டைரக்டருக்கு பண்ண முதல் படம் வந்து ஊமை விழிகள். இதை பண்றதுக்கு முன்னாடி ஆவானன் சாருக்கும் அவருக்கும் நல்லா இருக்கும், எனக்கு வந்து ஊமை விழியில தான் பழக்கம். விசு சார் பார்த்துட்டு இவர்கிட்ட சொல்லியிருக்காரு ஆவானன் சார்கிட்ட, அவா உங்களுக்கு நான் படம் பண்ணணும் கடமைப்பட்டு இருக்கேன், என் போர்ஷனை நீங்கள் பண்ணிடுங்க, ஏன்னா இது வரைக்கும் நான் வெளி டைரக்டர் இயக்கத்தில் பண்ணதே இல்லை. யாராவது கேட்டால் நிறைய பேர் கேட்டு நான் வேண்டான்ட்டேன், இப்போ யாராவது நீங்கள் அவங்களுக்கு மாத்திரம் ஏன் பண்ணீங்கன்னா ஆவானன் சாருக்கு பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு.
இதுல ஆபவனன் சாருக்கு ஒரு சின்ன டவுட்டு என்னன்னா, இவர் வந்து நம்மள தெரியும், டைரக்டர் தெரியாங்கிறதுனால இப்படி சொல்றாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாரு, சார் நீங்க பாருங்க, சாரோட ஒர்க் பண்ணுங்க, ஒரு 2 சீன் நீங்க பண்ணட்டும், சார் பண்ணட்டும், நீங்க நடிங்க, அதற்கு பிறகு உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நான் பண்றேன் அப்படின்னு. இந்த நிகழ்வு 2 பேரும் என்கிட்ட சொல்லலை. முதல் நாள் நான் விசு சாரை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். விசு சார் வந்து லஞ்ச் பிரேக்ல வந்து கையை கொடுத்தாரு. கையை கொடுத்துட்டு ஹேட்ஸ் ஆஃப் அரவிந்த்ராஜ் அப்படின்னாரு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே ஞாபகம் இருக்கு, ஹேட்ஸ் ஆஃப் அரவிந்த்ராஜ். எவ்வளோ ஒரு பெரிய டைரக்டர் கூட இப்படி ஒரு காம்பினேஷன் வச்சுட்டா திணறுவாங்க, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாரும், நீங்கள் ஒருத்தர் மனசு கூட புண்படாம அவ்வளோ அழகா அவ்வளோ சிம்பிளாக வந்து ஹேண்டில் பண்ணீங்க, ஹேட்ஸ் ஆஃப். நான் வந்து ஆபா சார்ட்டே ஃபர்ஸ்ட் சொல்லும் போது சொன்னேன், இந்த படம் இவ்வளோ ஆர்டிஸ்டை போட்டிருக்கீங்களே, இந்த படத்தை எப்போ நீங்கள் முடிப்பீங்கன்னு, இன்னைக்கு சொல்கிறேன் நீங்கள் முடிச்சிடுவீங்க அப்படின்னாரு. அப்பதான் சொல்றாரு, இதை மாதிரி நான் ஆபா சார்கிட்ட சொல்லியிருந்தேன்னு. ஆபா சார் என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அதெல்லாம் தெரியும் சாமி அப்படிதான் சொல்லுவாங்க, ரெண்டாவது நாள்ல நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நம்ம தான் பண்றோம், இதுல என்ன ஆக போகுது அப்படின்னு. அதே மாதிரி அந்த அந்த அளவு காம்பினேஷன் அன்னைக்கு அந்த சீனை முடிக்க முடியல. இன்னும் ஒரு அதுக்கப்புறம் வேற ஏதோ பண்ணிட்டு மறுபடியும் ஒரு நாள் வந்து கேப்டனை ஒண்டியை வச்சு அதுக்கு பேட்ச் எடுக்கிறேன் நான். அது கண்டினியூஸாக எடுத்திருந்தா கூட கேப்டன் மைண்ட்ல அது என்னன்னு இருந்திருக்கும். திடீர்னு ஒரு நாள் நிற்க வச்சு, சார் இங்கே ஜெய்சங்கர் உட்காந்துருக்காரு, இங்கே பாருங்க சார், இவங்க வந்து விஸ்வ சார் நிற்கிறாரு, நிற்கிற ஹைட்டில் பாருங்க, இப்படி எடுக்கிறேன். அப்போ அது இண்டஸ்ட்ரியில புதுசு போல இருக்கு, எனக்கு தெரியல. நான் மட்டும் எடுக்கிற கேஷுவலாக ட்ராக் போட்டு சர்க்குலர் ட்ராக்லாம் போட்டு கேப்டனுக்கு ஒரு சின்ன டவுட் வந்துருக்கு, என்னடா இது நம்ம ஒத்தால வச்சு ஒன்று ஆஃப் டே ஷூட் பண்றான் இவன், இங்கே பாரு அவர் இருக்காரு, அங்கே பாரு இது இருக்குன்னு சொல்லி எடுக்கிறானே, இது என்னன்னு புரியலேன்னு சொல்லிட்டு நேராக போய் ராவுத்தர்கிட்ட சொல்லியிருக்காரு, நல்லா பண்றாங்களா என்னமோ பண்றாங்க, இந்த ஒரு சீனை அப்படின்னு எடிட் பண்ணி பார்த்துட்டேன்னா நம்ம கேரண்டிடா போலாண்டான்னு சொல்லியிருக்காரு. இதையும் ராவுத்தரும் சொல்லலை. அவர் உடனே சொன்னார், தம்பி என்னமோ வித்தியாசமா எடுக்கிறீங்கன்னு விஜய் சொன்னார் தம்பி, அந்த ஒரு சீன் நம்ம பார்க்கலாமா தம்பின்னு. நானும் வந்து சரி இவர் பார்க்கணுன்ற ஆர்வத்துல கேட்கிறாருன்னு டக்குன்னு அந்த சீனை ரெடி பண்ணி போட்டு காட்டணும்னு விஜயான்ட்டு போய் அவர் சொல்லியிருக்காரு, கேப்டன்ட்டு போய் என்ன சொல்லியிருக்காருன்னு, அப்படி தெரியவே இல்லையே விஜய், தனியா வச்சு தனித்தனியா எடுத்த மாதிரியே தெரியலையே, ஒன்னா எடுத்த மாதிரி தானே இருக்குன்ட்டாரு. அப்ப கேப்டனுக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. அன்னையிலேருந்து சார் அது கேப்டனோட கடைசியா நான் ஒர்க் பண்ற வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார்.
ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு என்ன சொன்னார்?
பூமி வெளியல் ஃபர்ஸ்ட் காப்பி வந்து ஃபர்ஸ்ட் வந்து 3.5 மணி நேரம் ஓடுற படமா இருந்தது, 3.25 மணி நேரம். அது அவங்களுக்கு வந்து என்னன்னா வித்தியாசமான படமா பண்ணிட்டோன்றதுல ஆசை, பார்க்கணும் பார்க்கணும், ராவுத்தர் எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலான்னு.
நம்மளே வந்து இப்போதான் எடிட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ட்ரிம்மிங் எல்லாம் பண்ணலை. சீன்ஸை ஷஃபிள் பண்ணணும், ட்ரிம்மிங் பண்ணணும். ஆபா சாரை போட்டு இவங்க பண்ண டார்ச்சரில் தாங்க முடியாமல் ஆபா சார் நாங்கள் பார்க்குறோம். அப்போ தான் வந்து ஒரு ஒர்க்கிங் பிரிண்ட் ஆட்டம் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கே கூப்பிட்டுட்டாரு ராவுத்தர் சார். நான் வந்துடுவேன்ட்டு வந்து உட்காந்துட்டேன். உட்காந்தா படம் 3.25 மணி நேரம் ஓடுது. தூங்கிட்டார் ராவுத்தர். பார்த்துட்டு அவருக்கு சரி தம்பி சரி தம்பின்ட்டு எழுந்திரிச்சு போயிட்டாரு. அவருக்கு அவுட்டுன்னு முடிவு பண்ணிட்டாரு. கேப்டன்கிட்ட போய் என்ன சொல்லிட்டாரு, இது மாதிரி வந்து அது சரியில்லை விஜய், அது ஏதோ பெருசாக பண்ணியிருக்கானு நம்ம நிறைய நினைச்சோம், அந்த அளவுக்கு இல்லை, அங்கங்கே நல்லா இருக்கு படம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாரு. கேப்டன் என்ன கூப்பிட்டு கேட்குறேன், என்ன எல்லாம் நல்லா தானே இருந்தது, என்னாச்சு என்னாச்சுன்னு. நான் சொன்னேன், கேப்டன் அது படமே இல்லை கேப்டன், ஒர்க்கிங் கேப்டன், அதை நம்ம வந்து பார்த்தா யாருக்குமே என்னன்னு புரியாது. நான் இப்போ நம்ம உங்களுக்கு அந்த படத்தை நான் காட்டுறேன் பாருங்கன்ட்டு நம்ம உட்காந்து ட்ரிம் பண்ணி இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி இப்போ இருக்கிற வெர்ஷனை கொண்டு வந்து போடுறோம். கேப்டனே வர்றதுக்கு தயங்குறாரு. ஏன்னா ராவுத்தர் அந்த அளவு சொல்லிட்டாரு, இவர் தயங்குறாரு. இல்லை கேப்டன் நீங்கள் வாங்க கேப்டன். கேப்டன் நம்ம ராம்ஜி அண்ணன், அவங்க அண்ணன், film news Anandan, diamond Babu sir, நம்ம சிங்காரவேலன் அண்ணன், எல்லாம் பத்திரிகைக்காரங்களா அன்னைக்கு உட்காந்து ஒரு ஷோ பார்க்குறாங்க. பார்த்த உடனே இன்டர்வல்ல ராம்ஜி அண்ணன் கட்டி பிடிச்சிக்கிட்டு, அவர் தான் சாதாரணமாக ஒரு கலைஞனை அப்படின்னா பாராட்டுவாரு.
ஆமாம், ஐயோ சார் இப்படி ஆமாம் ஆமாம்.
அது இதை பார்த்தோன்னே அங்கேருந்து வந்து கேப்டன் அப்படி கை கொடுக்குற, விஜய் சில்வர் ஜூப்ளி படம் விஜய் உனக்கு, உன்னுடைய இதையே மாத்திட்டாங்க பேட்டர்னைய, என்ன ஐயோ ஐயோ உன் கெட்டப் என்ன அப்படி. கேப்டனுக்கு அவருக்கும் படம் பிடிக்குது, ராவுத்தர் சொன்னதும் ஒரு சைடு இருக்குது. சிங்காரவேலன் வந்து பயங்கரமா சொல்றாரு. ராவுத்தருக்கு ஃபோன் போடுறாரு கேப்டன், ஏ நீ படம் பாத்தியா பாத்தியா இல்லை தூங்கிட்டியா, என்ன நீ வந்து இப்போ படம் சூப்பர்ன்றாங்க எல்லாரும். அப்படிதான் சொல்லுவாங்க விஜய், ஒன்று வச்சுட்டு அப்படிதான் சொல்லுவாங்க விஜய்னு அவரு. எல்லாரும் நேரா போய் படம் முடிஞ்சது, பயங்கரமா கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு நேரா போய் ராவுத்தர்கிட்ட போய் எல்லாரும் சொல்றாங்க, சூப்பர் படம் ராவுத்தர், இது மாதிரி விஜய் சாருக்கு இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா வரப்போகுது, ஒரு பெரிய பிரேக்கு. கேப்டனுக்கு மாத்திரம் இல்லை, அவங்க எல்லாரும் சொன்ன வார்த்தை தமிழ் சினிமாவில் இது ஒரு பிரேக்கிங் பாயிண்டா இருக்கும் பாரு அப்படின்னு. ராவுத்தருக்கு புரியல, என்னடா நம்மளும் அந்த படத்தை என்ன பார்த்தோம் அப்படின்னு. அவருக்கு கடைசி வரைக்கும் ஒரு நம்பிக்கை எல்லாமே இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஷோ எல்லாரும் பார்க்க பார்க்க நான் சொன்ன ராவுத்தர்கிட்ட, இப்போ வந்து பாருங்க நீங்க படத்தை, நீங்க பார்த்த தப்பான வெர்ஷன், ஏன்னா நாங்களே எதுவுமே பண்ணாத வெர்ஷன், அதை ஒர்க்கிங்னு நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் பார்ப்போம், மறுபடியும் மாற்றி போட்டு பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம்.
ம்.
இப்போ வந்து நீங்க பாருங்க எல்லாரும் நல்லா இருக்குன்றாங்களா, அதுக்காக வந்து பாருங்க.
சரின்னு ஒரு இந்த நம்பிக்கையோடயே வந்தார். வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் கேள்வி, இந்த படத்தை ஏன் எனக்கு நீங்க காட்டல அப்படின்னு. நான் தான் சொன்னேன், இந்த படத்தை நான் சொன்னேன் அது ஒர்க்கிங் படம், இதுதான் படம், பிரமாதமா இருக்கு தம்பி, பிரமாதமா இருக்கு, பெருசா போட்டு பயங்கர கான்ஃபிடென்டா இறங்குனாங்க. அவங்க தான் அந்த படத்தை வந்து மதுரைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. மதுரையில தான் எங்களுக்கு வந்து முதல் முதல்ல கேப்டன் கையால தான் முதல் ஷீல்டு வாங்கணும். ஊமை விழிகளோட வெற்றின்னு ஷீல்டு, சினிமாலே முதல் ஷீல்டு கேப்டன் கையால தான் நம்ம வாங்கணும். அதாவது நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் கேப்டனோட பங்கு இருக்குங்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.